வணக்கம் நேர்களே. ஜனநாயகம் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசாங்கம். அதை தான் ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லி தேர்தல்கள் நடத்தப்படுது. இந்த தேர்தல்கள் மூலமா மக்கள் தங்களை யார் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அரசாங்கம் தான் அரியணை ஏறுதா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. அதுக்கு காரணம் கடந்த வாரம் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட அந்த ஆதாரங்கள். ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரங்களை சரி ஓகே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியா கடந்து விட முடியாது. ஏன்னா ஒரு அரசு ஆட்சி அமைக்குது அப்படிங்கிற பட்சத்துல அது இருவேறு அரசுகளுக்கு இடைப்பட்ட போட்டி அப்படிங்கிறத தாண்டி தனி நபர் ஒவ்வொருவரையும் அது சார்ந்து இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நாம நம்ம நிகழ்ச்சியில ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் என்னென்ன, அதுக்கு தேர்தல் ஆணையத்தோட பதில்கள் என்ன போன்ற கேள்விகளோட நிகழ்ச்சியை தொடங்கலாம். இது nachunu 4 kelvi. ஒரு நாட்டோட அரசாங்கம் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய பாதுகாப்புக்கு தேவையான சட்டங்கள் என்னென்ன, கல்வி வேலை வாய்ப்புல கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம், அந்நிய நாடுகள் கிட்ட இருந்து நாட்டோட பாதுகாப்பு, வர்த்தகம் போன்றவற்றையெல்லாம் மேம்படுத்தி நாட்டு மக்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறது போன்ற கோட்பாடுகளை கொண்டுதான் ஒரு அரசு நாட்டை ஆளணும். ஆனா இதுக்கெல்லாம் முற்றிலும் மாறா ஆளும் கட்சியினுடைய வேலையா எதிர்கட்சிகளை எதிர்ப்பதும் அவர்கள் ஆதரிக்கக்கூடியவற்றை நிராகரிப்பதுமாகவே ஒன்றிய பாஜக அரசானது செயல்பட்டு வருது. மக்களுக்கான அரசாங்கமா செயல்படுறதை விட அவங்களுடைய நண்பர்களுக்கான அரசாங்கமா அப்பட்டமா செயல்படுது ஒன்றிய பாஜக. ஆள்பலம், அதிகார பலம், பணபலம், ஊடக பலம்னு எல்லாத்துலயுமே செல்வாக்கு பெற்ற பாஜக இப்ப தேர்தல் ஆணையத்தையோ தன்னோட இணைத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை இழக்க வைக்கும் வகையான செயல்ல ஈடுபட்டு இருக்கு. பொதுவாவே தேர்தல்கள் நடக்கும்போது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளானது பல்வேறு ஊடகங்கள் வாயிலா வெளியிடப்படும். ஆனா அந்த ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளை முறியடிக்கக்கூடிய வகையில தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும். இது வழக்கமா நடக்கக்கூடிய ஒன்றாகவே மாறிவிட்டது. பீகார் சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் நடக்க இருக்கு. அங்க தேசிய ஜனநாயக கூட்டணியே மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில வாக்காளர் பட்டியல்ல சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படல அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இதுக்கு தான் இந்தியா கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு உச்சநீதிமன்றத்துல வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து டெல்லியில தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தினாங்க. இது குறித்து நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும் அப்படின்னு குரலும் எழுப்புனாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல விசாரணையில இருக்கக்கூடிய விவகாரத்தை பத்தி விவாதிக்க முடியாது அப்படின்னு ஒன்றிய அரசு மறுத்து வருது. தேர்தல் ஆணையத்துடைய வரம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நாடாளுமன்றத்துல விவாதிக்க முடியாது அப்படின்னு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்றாரு. இந்த நிலையில தான் நாடு முழுவதுமே 2024 மக்களவை தேர்தல்ல 100 தொகுதிகள்ல முறைகேடுகள் நடந்திருக்கிறதாவும் அதுக்கான ஆதாரம் தங்கள் கிட்ட இருக்கிறதாகவும் காங்கிரஸ் அறிவித்து ஆதாரங்களையும் வெளியிட்டாரு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இதுல மொத்தம் 5 வகையான ஓட்டு திருட்டு நடைபெற்று இருக்கதா அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த தகவல்கள் எல்லாமே மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உலக அளவுல பேசு பொருளாகவே மாறி இருக்கக்கூடிய நிலையில கர்நாடகாவுல ஒரு சட்டப்பேரவை தொகுதியில 1 லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாகவும், ஒரு அறை கொண்ட வீட்டுல 80 வாக்காளர்கள் இருக்கிறதாகவும், ஒரு வாக்காளருக்கு 4 வாக்குச்சாவடியில ஓட்டு இருக்கிறதாகவும் ஆதாரத்தை ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டார். கர்நாடக மாநிலம் மகாதேவபுரா சட்டப்பேரவை தொகுதியில மட்டுமே 1,00,250 ஓட்டுகள் திருடப்பட்டு இருக்கு. இந்த ஓட்டு திருட்டானது மொத்தம் 5 வகையா நடந்திருக்கு. அதாவது போலி வாக்காளர்கள், போலி தவறான முகவரி கொண்டவர்கள், ஒரே முகவரியில இருக்கக்கூடிய வாக்காளர்கள், புகைப்படம் இல்லாத வாக்காளர்கள், படிவம் 6 தவறாக பயன்படுத்தியவர்கள் அப்படின்னு மொத்தம் 5 வகையா பிரிச்சிருக்காங்க. இது எல்லாமே மின்னணு வாக்காளர் பட்டியல் தராததால காகித அடிப்படையில லட்சக்கணக்கான வாக்காளர்கள் சரிபார்க்கப்பட்டதாகவோ, வாக்காளர் பட்டியலை இயந்திரங்கள் மூலமா சரிபார்க்கும் வசதியை தேர்தல் ஆணையம் தரல அப்படின்னும், அதனால 7 அடி உயரத்திற்கு வாக்காளர் பட்டியல் பிரிண்ட் எடுக்கப்பட்டு மறைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய உண்மை கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ராகுல் காந்தி தெரிவிச்சார். இந்த நிலையில தான் தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல பல்வேறு அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்கு நிலுவையில இருக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சு விடுபட்ட நபர்கள், சேர்க்கப்பட்ட நபர்கள் எதனால விடுபட்டாங்க உட்பட அனைத்து விவரத்தையுமே அறிக்கையா தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில தான் தலைமை தேர்தல் ஆணையம் தரப்புல ஒரு விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கு. அதுல வாக்காளர் பட்டியல்ல இருந்து விலக்கப்பட்டதற்கான காரணங்களை வெளியிடணும் அப்படின்னு சட்டப்பூர்வ ஆணை எதுவுமே இல்லை அப்படின்னும், வரைவு வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கப்படாத நபர்களுடைய தனி பட்டியலை வெளியிட முடியாது, வரைவு பட்டியல்ல சேர்க்கப்படாதவர்களுடைய விவரங்கள் அடங்கிய பட்டியலை கேட்கக்கூடிய உரிமை யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. மேலும் வரைவு வாக்காளர் பட்டியல்ல எந்த ஒரு தனி நபரையும் சேர்க்காததற்கான காரணங்களை வழங்கக்கூடிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லி தகுதியான வாக்காளர்கள் யாருமே விடுபட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து உறுதி செய்றோம் அப்படின்னு சொல்லி, குறிப்பா நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய விவரங்களை வெளியிடணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்ல. அதே போல வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டதற்கான காரணத்தையும் கண்டிப்பா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு தேர்தல் ஆணையம்.
இந்த வாக்காளர் பட்டியல் முறைகேட்டை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் டெல்லியில எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியும் நடத்தினாங்க. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துல தேர்தல் ஆணையம் செய்த முறைகேடு குறித்து எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரத்தோடு பல விஷயங்களை வெளியிட்டாரு. இந்த விவகாரம் வரக்கூடிய தேர்தல்கள்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தும், இதோட அடுத்த கட்ட நிலை என்ன என்பது குறித்த பல்வேறு கேள்விகளுக்கு மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள் நம்மிடையே பதிலளிக்கிறார். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமானது ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. 2024 நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத ஆதாரத்தோடு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டார். இப்போ இந்த விஷயத்தை யார் யாரோட சேர்ந்து பண்ணது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தேர்தல் ஆணையத்தோடு பாஜக இணைந்ததா இல்ல பாஜகவோட தேர்தல் ஆணையம் இணைந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதே சார்.
பாலில் விஷத்தை கலந்தாலும் விஷத்தில் பால் கலந்தாலும் மொத்தத்தில் இப்போ இது நஞ்சாய் போயிடுச்சு, விஷமாக போச்சு அப்படிங்கிறதான் உண்மை. பாஜகவினுடைய கைப்பாவையாக அரசினுடைய அனைத்து முகமைகளும் மாறிவிட்டன அப்படிங்கிறதுக்கு அது ஏற்கனவே சிபிஐ, அமலாக்கத்துறை எல்லாமே, அதில் வந்து வருமான வரித்துறை, இப்போ வந்து தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மாறிடுச்சு நமக்கு தெரியும். அதற்கான தரவுகள் ஆதாரங்களோடு இப்பொழுது வந்து வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லுவோம். அதிர்ச்சிகரமான மூன்று செய்திகள். இப்போ இது ஏன் இந்தியா முழுவதையும் உலுக்குகிறது அப்படிங்கிறத நம்ம மூணு சுருக்கமான செய்திகளோட பார்க்கலாம். இப்போ ராகுல் காந்தி வெளியிட்டதை பற்றிய ஆதாரங்களை நிறைய பேர் நிறைய இடத்துல பேசிட்டாங்க. இப்போ நேற்று பீகாரில் ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது, 3 லட்சம் வீடுகளில் வீட்டு எண்கள் வெறும் 00ன்னு இருக்குது, 3 லட்சம் வீடுகளுக்கு அப்படின்னு சொல்லி 65 லட்சம் வாக்காளர்களை போலி வாக்காளர்கள் என்று நீக்கப்பட்டிருக்கிறார்கள். That means ஒன்று அவங்க அதில் இறந்து போயிருக்கலாம் அல்லது அவங்க இடம் மாறி போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ பாஜகவை ஏன் இதில் தொடர்பு படுத்தி பேச வேண்டியிருக்குது? தேர்தல் ஆணையத்தை வேணால் கேள்வி கேட்கணும், ஏன் பாஜகவை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம தேர்தல் ஆணையத்தை தான் கேள்வி கேட்குறோம், பட் பதில் பாஜகவிடமிருந்து வருகிறது. அப்போ அவங்க தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்கின்ற பொழுது உங்களுக்கு ஏன் வலிக்கிறது அப்படிங்கிற கேள்வி பிரதானமான கேள்வி. தேர்தல் ஆணையத்தின் இந்த தில்லுமுள்ளுகளால் யார் ஆதாயம் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா பாஜக தான் ஆதாயம் பெற்றிருக்கிறது என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் வலுக்கிறது. இப்போ 65 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது அமித்ஷா ஒரு வாதம் வைக்கிறார், ரொம்ப ஆபத்தான வாதம். நீங்கள் எந்த கேள்வியை பாஜக நோக்கி கேட்டாலும் நம் மீது அவர்கள் வந்து தேச விரோதிகள், தேசபக்தியை கேள்வி கேட்குறீங்களாங்கிற ஒன்று வைப்பாங்க. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க, ஊடுருவல்காரர்களுக்கு துணை போகிறதா காங்கிரஸ், ஊடுருவல்காரர்களை நம்பித்தான் நீங்கள் இருக்கிறீங்கிறாங்க. அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி, 65 லட்சம் பேர் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொன்னால் முதல்ல அமித்ஷா பதவியை ராஜினாமா பண்ணணும். ஏன்னா உள்துறை பாதுகாப்பாக இல்லைன்னு அர்த்தம். 65 லட்சம் பேர் வங்கதேசத்துலேருந்து உள்ள ஊடுருவி இருக்கான், உங்களுடைய பாதுகாப்புத்துறை என்ன செஞ்சுது? அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், இங்கே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் எல்லாரும் பதவி ராஜினாமா கொண்டு போங்க. ஒன்று சரி, இந்த 65 லட்சம் பேர் ஊடுருவல்காரர்களை நம்பித்தான் காங்கிரஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த 65 லட்சம் பேரில் 60 லட்சம் பேரோ 65 லட்சம் பேரோ அல்லது 50 லட்சம் பேரோ சம்திங் இவன் வந்து லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்கான். அப்போ அதை முதல்ல செல்லாதுன்னு அறிவிங்க. நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை குறைஞ்சபட்சம் பீகாரில் மட்டுமாவது என்னச்சிங்க ரத்து பண்ணுங்கிற. ரத்து பண்ணிட்டு கோட்டையெல்லாம் அழிங்க, அழிச்சிட்டு முதல்ல இருந்து புது கோடு போடுங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி திருப்பி என்ன செய்யுங்க, பீகாரில் தேர்தல் நடத்துங்க. ஏன்னா இவன் தான் போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டானே. நாடாளுமன்ற தேர்தல் இப்போ தானே முடிஞ்சுது. இப்போ சட்டமன்ற தேர்தல் இந்த பொழுது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க இவன் எல்லாரும் போலின்னு? அப்போ இதுக்கு முன்னாடி ஏன் கண்டுபிடிக்கல? சரி, இவன்கிட்ட என்னெல்லாம் ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, அதை நீ செல்லாதுங்கிற. இவன்கிட்ட ஆதார் இருக்குது, அதையும் நீ செல்லாதுங்கிற. அப்போ ஆதாரும் செல்லாது, ஓட்டர் ஐடியும் செல்லாதுன்னா நான் இந்திய குடிமகன் என்பதை எப்படித்தான் நிரூபிப்பது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், பாஜக ஆதரவாளராக இருந்தால் நீ இந்திய குடிமகன். இது எவ்வளோ பெரிய ஆபத்தான இடத்துல கொண்டு போய் இந்தியாவை நிப்பாட்டி இருக்கிறாங்க? இந்த கேள்வி இயல்பாளிக்கிறது. சரி, இப்போ இதெல்லாம் ஒரு வக்கீல் போய் கேட்குறாரு, கோர்ட்டில் வழக்கு போடுறாரு. எங்க எங்களுக்கு இதில் சந்தேகம் இருக்குது, இவ்வளோ சந்தேகங்கள் இருக்குது, எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த சிசிடிவி கேமராக்களை கொடுங்க, 17C ஃபார்மை கொடுங்க, நாங்கள் செக் பண்ணணும்னு நீதிமன்றத்தில் கேட்கும்போது நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, 1961 தேர்தல் நடத்தும் விதிமுறை சட்டத்தின்படி இதை கொடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது, எனவே தேர்தல் ஆணையம் இதை கொடுக்கணும்னு உத்தரவு போடுறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் உடனே என்ன செய்யுது, ஓ இப்படி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, இப்போ தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுறதுக்கு பாஜக உள்ள வருது. சட்டத்தில் இடம் இருக்குதா? சட்டத்தில் இடம் இருக்க போய் தான் நீங்கள் இதெல்லாம் உத்தரவு போடுறீங்க, நாங்கள் சட்டத்தையே மாற்றுறோம்னு சொல்லி சில நாட்களில் இந்த தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்த சில நாட்களில் சட்டத்தையே திருத்துறாங்க. எப்படி திருத்துறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரியான தரவுகளை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சிசிடிவி கேமராக்களை 45 நாளில் நீங்கள் அழிச்சிடலாம், இப்படிலாம் வேக வேகமாக சட்டத்தை மாற்றுறாங்க. அப்போ இப்போ யார் மீது சந்தேகம் நமக்கு வலுக்கிறது நாளுக்கு நாள்? பாஜகவின் மீது இந்த சந்தேகம் நாளுக்கு நாள் வலுப்பதற்கு காரணமே பாஜகவினுடைய இந்த செயல்பாடுகள் தான். இவ்வளவுத்தையும் தரவுகளோடு நிரூபித்த பிறகுங்க தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? ஓகே, இப்படி இருக்குதா, நாங்கள் இதை சரி செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லணும். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு அஃபிடவிட்டாக எங்களுக்கு தாக்கல் பண்ணுங்க, அதில் ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தாலும் நான் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேங்குது, ராகுல் காந்தி மீது. வெல் அண்ட் குட், சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம், அந்த டீலுக்கு வரோம்னு வச்சுக்கோம். இப்போ நம்ம இப்படி ஒரு அஃபிடவிட் கொடுக்குறோம், ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தால் கூட நீங்கள் ராகுல் காந்தியை நடவடிக்கை எடுங்க, ராகுல் காந்தி மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க, மாற்று கருத்தில். ஏதாவது ஒன்று அந்த குற்றச்சாட்டில் சரியாக இருந்தால் கூட தேர்தல் ஆணையரெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடணும், சரியா? அந்த டீலும் வரணும்ல. ஏங்க நான் சொன்னதில் ஒன்று தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன தண்டிப்பீங்கன்னா, நான் சொன்ன குற்றச்சாட்டு ஒன்று சரியாக இருந்தால் கூட உங்களை தண்டிக்கணும்ல, அதுக்கு இடமே கிடையாதுன்னா. அப்போ திட்டமிட்டு இந்த நாட்டினுடைய வாக்குகள் திருடப்படுகின்றன. இதற்கு பாஜகவிற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையா, தேர்தல் ஆணையத்திற்கு பாஜக உடந்தையான்னு கேட்டிங்கன்னா இதில் பெருத்த ஆதாயம் பாஜகவிற்கு. எனவே பாஜகவிற்கு தேர்தல் ஆணையம் உடந்தை, பாஜகவின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறி நிற்கிறது. இந்த உண்மைகள் வெளிப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அருண் கோயல் தேர்தல் ஆணையர் இந்திய நாடாளுமன்ற தேர்தலை அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன் தன் பதவியை ராஜினாமா செய்தார். ஏன்னா இவ்வளவு தெளிவு நடக்குங்கிறது அவருக்கு தெரியும்.
சார், இப்போ தேர்தல் ஆணையம் சார்பா வந்து பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க இல்லையா? அதுல வந்து நீங்க கேட்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் தரணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. இன்னொன்னு, நாடாளுமன்றத்துல இது குறித்து விவாதிங்க அப்படின்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையம் விஷயம் வந்து இங்க விவாதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயத்தோட அடுத்த கட்ட நிலை அப்படிங்கிறது
ஒன்றுமே கிடையாது. நாங்கள் வச்சதான் சட்டம், நாங்கள் வச்சதான் நியாயம். அதான் அந்த இடத்துக்கு பாஜக நகர்ந்துடுச்சுங்க. இது பெரும் மக்கள் புரட்சிக்கு வித்திடும். வெறும் வார்த்தைக்காக, வார்த்தை அலங்காரத்திற்காக, வாதத்திற்காக சொல்லலை. நீங்கள் எப்பொழுது ஒரு நாட்டில் புரட்சி அல்லது மக்கள் வந்து எப்பொழுது வந்து அரசுக்கு எதிராக கொந்தளிப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக எடுங்களேன். ஒருத்தர் வீட்டில் திருடு போது அல்லது ஒருத்தர் வீட்டில் ஏதோ ஒரு கொலையோ கொள்ளையோ நடக்குது. அவர் போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். காவல் நிலையம் அதை கண்டுக்கவே இல்லைன்னு வைங்க. காவல்துறை கண்டுக்கல அல்லது குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு யூகத்துக்கு. அவர் நீதிமன்றத்துக்கு போகிறார். நீதிமன்றமும் ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டவருக்கு நீதியை கொடுக்கல. மக்கள்கிட்ட வந்து போராடுவார். மக்கள் சமூகமும் அதை பற்றி கண்டுக்கலை. இப்போ அவர் என்ன பண்ணுவார்? சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்வார். தனக்கு யாரால் பாதிப்பு ஏற்பட்டதோ அவர்களுக்கு இவரே பாதிப்பை ஏற்படுத்துவார்.
ஏற்படுத்துவார்.
நான் ரொம்ப நாகரிகமான வார்த்தையில் சொல்கிறேன், நானே எடிட் பண்ணி சொல்கிறேன். அதோட அர்த்தம் மக்களுக்கு புரியும். ஒரு யாரோ ஒருத்தர் கொன்னுட்டாங்க, கொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கிடைக்கலன்னா இவர் அதே போன்ற பாதிப்பை எதிர்த்தரப்புக்கு ஏற்படுத்துவதற்கு இவர் என்ன செய்வார்? இவரே சட்டத்தை தன் கையில் எடுப்பார்.
எடுப்பார். இப்ப அதுதான் நடக்குது அப்படிங்கிறீங்க.
இப்போ இது அதை நோக்கி இந்தியா நகரும்.
ஓகே.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் திருப்பி திருப்பி வேண்டான்னு ஒரு அரசை வேண்டான்னு மக்கள் முடிவு பண்ணுறாங்க. பாஜக எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணி ஒன்றிய அரசு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி வாக்கு செலுத்துகிறார்கள். ஏன் வேண்டாம் அப்படின்னா அதுக்கு 1000 காரணங்கள் இருக்குது. தொடர் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பண வீக்கம், தங்கத்தோட விலை உச்சத்துக்கு போயிடுச்சு, அரிசிக்கு கூட GST வரி இல்லையா, இந்தியா பாதுகாப்பற்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு, எல்லைப்புறங்கள் பாதுகாப்பின்றி மாறி நிற்குது, அதானியும் அம்பானியும் மட்டும் வளர்கிறார்கள், ஏழைகள் வாழ்வு சீரழிஞ்சு சின்னாபின்னம் பெற்று போய் கிடக்குது, 500 1000 ரூபா செல்லாதுன்னு சொல்லி பல பேரை கொண்டுட்டீங்க, கொரோனா காலத்தில் அவங்களுக்கு தடுப்பூசி கூட கொடுக்க மறுத்தீங்க. இப்படியான ஒரு கொடுமையான ஆட்சியை அரசை மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று எந்த மக்கள் விரும்புவாங்க? எந்த மக்கள் சமூகம் விரும்பும்? இல்லை. அப்போ வேண்டான்னு ஓட்டு போடுறான். அதெல்லாம் கிடையாது, நான் தான் திருப்பியும் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து அந்த படத்தில் இவர் சூர்யா ஒரு படத்தில் கட்டையை உருட்டுவார். எப்படி உருட்டினாலும் அது அதுக்கேற்ற மாதிரி விழுங்குற மாதிரி நீங்கள் உருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் என்ன ஆவான்? இப்போ ராகுல் காந்தி சொன்னது தப்புன்னு நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கிறது? ரொம்ப சிம்பிள். எல்லா தொகுதியிலும் விவிபேட்டை எண்ணுங்க. ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று விழுதில்லை. நான் ஒரு பொத்தான அமுத்துறேன், ஒரு ஓட்டு நான் யாருக்கு போட்டேன்னா அதில் தெரியுது, அந்த ஸ்லிப்பு கட்டாயி உள்ளே விழுது. எப்போ அதை எண்ணுன்னா அதை எண்ண மாட்டேங்கிற. சில தொகுதிகளில் அதுவும் இதுவும் முரணா வருது. இன்னும் சில தொகுதியில் பதிவான வாக்கு 100ன்னு வைங்க, மொத்தமாக 100 ஓட்டு பதிவாயிருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. எண்ணும் போது 150 ஓட்டு வருது. எப்படா வந்துச்சு?
பதிவானது 100 ஓட்டு, எண்ணும் போது 120 ஓட்டு, 110 ஓட்டு, 150 ஓட்டு எங்கேருந்து வருது? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. மகாராஷ்டிராவில் ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை விட பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை அதிகம். ஒட்டுமொத்தமாகவே இவ்வளோதான் மொத்த வாக்காளர்கள்னு ஒரு கணக்கு இருக்குது. அதில் மொத்த பேரும் போட்டிருக்க மாட்டான், கம்மியாக தான் போட்டிருப்பான். ஆனால் செலுத்தின வாக்கு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக வருது. எப்படி வருது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் குழப்பம் வருது இல்லை. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த ஒப்புகை சீட்டை என்ன, நீ என்ன மாட்டேங்கிற. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, அதில் இருக்கிற மையம் விரைவில் அழிந்து போகிற மையம் மாற்றிட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாரம் கழித்து 10 நாள் கழித்து நீங்கள் போய் கேட்டீங்க, அல்லது ஒரு மாதம் கழித்து போய் கேட்டிங்கன்னா அது அழிஞ்சிருக்கும். அப்போ எல்லா இடத்திலும் நீங்கள் வந்து சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் ஒரு பழமொழி உண்டு. எல்லா இடத்திலும் உங்களை சுற்றி சந்தேக வளையங்களை நீங்கள் வைத்துக்கொண்டு என்னை எந்த கேள்வியும் கேட்காத, நான் எதுக்கும் பேச மாட்டேன், நாடாளுமன்றத்திலையும் பேச மாட்டேன், இதுலேயும் பேச மாட்டேன், நீதிமன்றத்துக்கும் வரமாட்டேன். அப்போ ஒரே தீர்வு எனக்கு என்னது? மக்கள் மன்றம், ஓட்டு போட்டு தான் மாற்றணும். அதையும் மாற்ற முடியாது. அப்போ எங்கே தான் வெடிக்கும்? புரட்சி தான் வெடிக்கும். நீங்கள் வந்து எப்படி ராஜபக்சே வந்து இலங்கையை விட்டு தப்பித்து ஓடினாரோ குடும்பத்தோடு, அந்த மாதிரியான ஒரு நிலைமை மக்களை ஏமாற்றக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது. நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஜெயிக்கிறா ஜெயிக்கல, தேர்தல் ஆணையம் ஃபோர்ஜரி பண்ணிட்டு அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி திமுக ஜெயிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதே தான் நாங்கள் இப்போ திருப்பி கேட்குறோம், தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கவே மாட்டேங்குது, எப்படி வட இந்தியாவில் மட்டும் ஜெயிக்குது? இப்படி கேட்கலாம்ல. இது என்ன கேள்வி? தமிழ்நாடு ஏன் பாதுகாப்பாக இருக்குது? என் வீட்டில் ஏன் திருடு போல அப்படின்னா, என் வீட்டில் நான் பெரிய காம்பவுண்ட் கட்டி வச்சுருக்கேன், என் வீட்டில் சுற்றி சுற்றி சிசிடிவி கேமரா வச்சுருக்கேன், என் வீட்டில் 10 செக்யூரிட்டிஸ் நிற்கிறாங்க, அதனால கொஞ்சம் திருடுறது கஷ்டம். நான் பெரிய காம்பவுண்டுன்னு சொல்கிறது சித்தாந்த வால். பாஜகவுக்கு எதிராக பெரியார், அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எழுப்பிய சித்தாந்த வால் தமிழ்நாட்டில் இருக்குது. அது ஏற்படுத்திய விழிப்புணர்வு இருக்குது. சிசிடிவி கேமராக்கள் என்பது படித்த விழிப்புணர்வு கொண்ட மக்கள் நிற்கிறார்கள் இல்லையா? நீங்கள் வந்து செக்யூரிட்டிஸ்னு சொல்கிறது எல்லா கட்சியும் இங்கே பூத் ஏஜென்ட் போட்டு வச்சிருக்கான். 68,000 பூத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்போ இந்த 2 லட்சத்துக்கு மேலான பூத் ஏஜென்ட்ஸு கண்ணில் விளக்கணி ஊற்றிட்டு பார்ப்பாங்க. அதனால உங்களால் இங்கே ஈஸியாக ஏமாத்துறது, இங்கே நீங்கள் ஏமாத்துறீங்க, ஃப்ராடு வேலை பண்ணுறீங்க தெரியும், கொஞ்சம் சிரமம் மற்ற மாநிலத்தை விட. ஆனால் பீகார் போன்ற பின்தங்கிய மாநிலங்களில் அது சாத்தியம் இல்லை. அப்போ தமிழ்நாடு இன்னைக்கு கொஞ்சம் இதை பற்றி பேசுது, கர்நாடகா பேசுது, சம்மந்தப்பட்ட பீகார் கூட இதை விழிப்புணர்வு வச்சு இருக்குதுன்னா, பீகார் போன்ற மாநிலங்களில் படிப்பறிவு ரொம்ப கம்மி.
சரி, இப்போ பீகார்ல பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தோட திட்டம் வந்து இங்க பலிக்காது அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து மம்தா பானர்ஜி அவர்களும் வந்து வைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களே வந்து இந்த விவகாரத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது, ஸோ வரக்கூடிய தேர்தல்கள்ல இந்த விவகாரம் வந்து எப்படி பிரதிபலிக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
இல்லைங்க, அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் இப்போயே சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை பீகாரில் காங்கிரஸை வெளில விட்டாலும் ஆச்சரியம் இல்லை, நடக்கும். அவங்களுக்கு 2 ஸ்டேட் போகிறது அவங்களுக்கு முக்கியமே இல்லை. அவங்களுக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ், அவனுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் பாஜக ஆட்சியில் இருந்தால் போதும். மற்ற மாநிலங்களில் அவர்கள் ஆட்சியில் இல்லை என்றாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, அதை விட்டு பிடிப்பாங்க. இப்போ நீங்கள் பீகாரில் நாளைக்கு காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னு வைங்க, அப்போ இதே பிஜேபிக்காரன் என்ன கேட்பாங்க தெரியுமா, இதை நீங்கள் எடுத்து வச்சுங்க, இது நடந்தால் ஆச்சரியம் இல்லை, அன்னைக்கு சொன்னீங்களே ஃபோர்ஜரின்னு, அப்போ இப்போ பீகாரில் செஞ்சிட்டீங்க, ஃபோர்ஜரி செஞ்சு தான் ஜெயிச்சீங்க, நீங்கள் காங்கிரஸ் வெற்றி பெற்றது என்று ஒத்துக்கொள்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. மக்களை குழப்புவதற்கான எல்லா வேலையும் பாஜக செய்யும். இது நடக்கும். ஹிந்துல ஒரு ஆர்டிக்கல் விரிவாக எழுதியிருந்தாங்க. இந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களில் பெருவாரியானவர்கள் இஸ்லாமியர்கள், டேட்டாவோடு எழுதியிருக்காங்க. தலித்துகள், இவருடைய வாக்கெல்லாம் யாருக்கு போக வேண்டிய வாக்கு? காங்கிரஸ் கூட்டணிக்கு போக வேண்டிய வாக்கு. நீ நீக்கிறது எல்லாமே காங்கிரஸ் கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளாக பார்த்து தான் நீ என்ன செய்கிற, நீக்கிற அப்படின்னாலே சந்தேகம் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கிறது.
நீக்கிறார்,
ஸோ இவங்க எல்லாரும் ஓரணியில் நிற்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பாஜக நம்ம ரொம்ப மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சா அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக பேக் ஃபுட் வச்சு இந்த கேமை ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய தேசிய பிரச்சனையா வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இங்க வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுகவுமே வந்து போலி ஓட்டால தான் வந்து வெற்றி பெற்றது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார் இல்லையா, அதுக்கு உங்களுடைய பதில்?
2021 2011லேருந்து 2021 வரைக்கும் ஆட்சியில் இருந்தது யார்? அதிமுக தானே ஆட்சியில் இருந்தீங்க. ஒன்றியத்தில் 2014லேருந்து ஆட்சியில் இருந்தது யார்? உங்கள் பங்காளி பாஜக. திமுக எப்படி போலி ஓட்டு வாக்காளர்களை சேர்த்துருக்க முடியும்? குறைந்தபட்ச கூறு இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்ன யார் மாறிட்டா?
எடப்பாடி.
எடப்பாடி பழனிசாமி மாறிக்கொண்டிருக்கிறார். இது திருநெல்வேலி சொல்ல விட கூறு அப்படிங்கிறது என்ன சொல்ல, புத்தி கூர்மை, ஒரு அறிவு நாணயம் அப்படி எடுத்துங்க சரியான மொழியில் சொல்லணும்னா. இப்போ நீங்கள் எப்படி வந்து இந்த வாதத்தை வைப்பீங்க? திமுக வந்து டேட்டா கொடு. இப்போ ராகுல் காந்தி ஒரு டேட்டா கொடுத்தார்ல, நீங்கள் டேட்டா கொடுங்க, எங்கெல்லாம் வந்து அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத எடுங்க, அப்படி ஆதாரங்களை கொடுங்க. அவர் வந்து ஆதாரம் கொடுக்குறாரு, ஒரு பேரோட சொல்கிறார். குரிகிராஜ் சிங் டாங் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து 4 வேறு வேறு ஓட்டர் ஐடியில் வாக்கு செலுத்துகிறார் ஒரு தொகுதியில். அவர் டேட்டாவோடு எடுத்து போடுறாரு. ஒரு வீடு, அந்த வீட்டில் 80 பேர் இருந்தாங்கன்னு எடுத்து போடுறாரு. வாக்காளர்கள் 60 வாக்காளர்கள் ஒரு முகவரியில் இருக்கிறாங்க. அந்த முகவரியை தேடி போனால் அது ஒரு பீர் ஃபேக்ட்ரி. இதெல்லாம் அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஆதாரங்களோட தரவுகளோட எடுத்து எடுத்து முன்னாடி வைக்கிறார். இதை பாரு, நீ இவ்வளோ சீட் பண்ணியிருக்க, 0 அப்படின்னு அட்ரஸ் இருக்குது, 0 0ன்னு அட்ரஸ் இருக்குது, அப்பா பேர் NFGHIJK இப்படி இருக்குது, இப்படிலாம் ஒரு அப்பன் பேர் இருக்குமாடா அப்படின்னா ஆதாரத்தோடு எடுத்து வைக்கிறார். இந்த எந்த ஆதாரத்தையும் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் மறுக்கலை.
நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி தரவுகளை வச்சு அதை திமுக தான் செஞ்சுது அப்படின்னா திமுக தான் செஞ்சுதுங்கிறதுக்கு ஆதாரத்தை என்ன செய்யணும்? எடப்பாடி பழனிசாமி கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி முற்றும் முழுவதுமாக பாஜகவின் கைப்பாவையாக மாறிவிட்டார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இதுதான். ஏன்னா ஒட்டுமொத்த தேசமும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுவதற்கு பாஜக உள்ள வருது, பாஜகவை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி உள்ள வர்றாரு. அப்போ நீங்கள் யாருடைய கையாளாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை நாம் வந்து எடுக்கலாம். நான் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி இங்கே முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தல்களில் பெருவாரியான தொகுதியில் வெற்றி பெற்றது யார்? திமுக. உங்கள் ஆட்சி காலத்திலேயே திமுக வந்து போலி வாக்காளர்களை சேர்த்துருச்சு. அதை கண்டுபிடிக்க தெரியாத அளவில் தான் நீங்கள் இருந்தீங்களா? அப்போது எடப்பாடி பழனிசாமி சொல்வது எந்த இடத்திலும், நான் இப்போ சொன்னேன்ல, அப்போ நீ உங்கள் வீட்டில் திருடு போலியே அப்படின்னு கேட்குற மக்களை குழப்பும் உத்தி தான் இது. இங்கேயும் பாஜக சில தில்லுமுள்ளுகளை செய்கிறது. அது என்னன்னா, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்து விட்டதாக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவை மேலே கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை செய்கிறாங்க. அதற்கான சில தில்லுமுள்ளு வேலைகள் இங்கேயும் தொடங்கி விட்டது. அதற்கு முற்று முழுவதுமாக துணை போய் கொண்டிருக்கிறார் யார்? எடப்பாடி பழனிசாமி. அவருடைய கட்சியை கரைத்து, அவருடைய கட்சி காணாமல் போனாலும் பரவாயில்ல, பாஜக அந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக அந்த வேலையை செய்கிறார். வரலாறு ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்காது.
நிச்சயமாக சார், தெளிவான கருத்துக்களை முன் வச்சிங்க. தகவல்களுக்கு நன்றி சார். மக்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, வருமானம் இது எல்லாமே அங்கு அமைந்திருக்கக்கூடிய அந்த அரசால மாறுபடும். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா தமிழ்நாட்டை சொல்லலாம். கிட்டத்தட்ட 10 வருஷமா அதிமுக அரசால செய்ய முடியாததை 4 வருஷத்துல மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு வந்து சாதித்து காட்டியிருக்கு. பல துறைகள்ல தமிழ்நாடு முன்னணி மாநிலமா இருக்கு. ஒரு மாநிலத்துல மக்களுக்கான அரசு அமைந்தா எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. அந்த வகையில ஒன்றியத்திலையும் மக்களுக்கான ஆட்சி அமைந்தா எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்க. இதே மாதிரி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உமேரா.